பாக்கியா வரட்டும், அவ ஆக்ரோஷத்தை நம்ம குறைச்சிட்டோன்னு சொல்றேன்.
கழுவி காய வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் நைஸாக கட் பண்ணியாச்சு. அரிவாள் மனையில் வச்சு ரவுண்ட் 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 ரவுண்டாக
டேய், உங்க அம்மா பார்க்க தானே போன, நீ தனியா வர? ஆமா, உன் அம்மா எங்க?
ரெஸ்டாரண்ட்ல கொஞ்சம் திங்ஸ் எடுக்க வேண்டியிருந்துச்சு, அம்மா போனா.
ரெண்டு கிலோ வெங்காயத்துக்கு நை இது நல்லா க தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு நைஸாக கட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு, ஒரு அரை முக்கால் கைப்பிடி உப்பு, நூறு கடுகு, நூறு மிள நூறு வெந்தயம், நூறு சீரகம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது முந்நூறு கிராம் வெள்ளை உளுந்து, அதில் ஒரு அஞ்சு கைப்பிடி எடுத்து பவுட்ராக பண்ணிடணும். மீதியை ஊற வச்சு மிக்சியில் கொரு கொருன்னு ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். அரைச்சி அதிலே இது போடணும். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை அதையும் போட்டு கட் பண்ணிவிட்டு போடணும். அடுத்தது முந்நூறு கிராம் சின்ன சைஸ் பூண்டு எடுத்து காம்பு ப்ளஸ் வால் ப்ளஸ் அந்த தலை சைடில் உள்ளது கட் பண்ணிவிட்டு தோலோடு, அதை ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன் மறந்துட்டேன், வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் மறந்துட்டேன். தோலோடு வச்சு கொஞ்சம் சின்ன சைஸ் பூண்டாக இருக்கணும், நசுக்கிட்டு ஆட் பண்ணிடணும். இதில் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் ஈவினிங் ரெண்டு வேளை பிசைஞ்சு பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு பிசைஞ்சு த்ரீ டேஸ் வைக்கணும். த்ரீ டேஸ் வச்ச பிறகு அதுக்கும் பிறகு மூணாம் நாள் ஒரு நூற்றம்பது கிராம் விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய உருண்டையாக ஒரு மூணு உருண்டையாக உருட்டி பெரிய சைஸ் உருண்டையாக உருட்டி வெயிலில் வைக்கணும். அப்புறம் நைட்டில் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வைக்கணும். அடுத்த நாள் காலையில் வைக்கணும். அதை அடுத்தது பார்க்கலாம். அடுத்து வந்து அந்த ப்ராசஸ். இப்போதைக்கு மூணு நாள் இதை ஊறணும் நல்லா, அதுதான் பார்க்கணும். ஓகே, ரெடி பண்ணி செகண்ட் டே நல்லா அழுத்தி அழுத்தி மிக்ஸ் பண்ணி வைக்கணும். நல்லா கலந்து கலந்து ஒரு நாளைக்கு டூ டைம்ஸு. இன்றைக்கி செகண்ட் டே, நாளைக்கு ஒரு நாள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு fourth day castor oil mix பண்ணி உருண்டை பிடிச்சி பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி வைக்கணும். ஓகே, இன்றைக்கி அப்படியே கொ கம்மியாயிட்டு.
ஓகே, இது செக் இது செகண்ட் டே. இன்றைக்கி தேர்ட் டே. மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா போதும். இது ஃபஸ்ட்டு டே போட்டதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு டே அப்படியே க வெங்காயம் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. இப்போ எல்லாம் இலகி நல்லா இது பதத்துக்கு வந்துட்டு அதில் உள்ள ஈரெல்லாம் வெளியில் வந்து நல்லா வந்து ஒரு நய நஞ்சிட்டு நஞ்சிட்டா அது பேர் என்னன்னு தெரியலையே. இதை வந்து போதும். இது இதோட நாளைக்கு வந்து விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணி வைக்க வேண்டியது தான். முன்னாடி அப்படியே தனித்தனியாக இருந்தது. இப்போ எல்லாமும் குழஞ்சி ஈரம் இதாக வந்து தொக்கு மாதிரி வந்துட்டு இப்போ. ஓகே,
கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு.
இப்போ பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி வெயிலில் வச்சு நைட்டு உடச்சி விட்டு விளக்கெண்ணெய் கலந்து வைக்கணும் திரும்பவும்.
என்ன கொஞ்ச நேரம் தனியா விடு செல்வி. போய் வேலையை பாரு போ.
ஃபிஃப்த்து டே வெயிலில் காய வச்சுது. இடையில இடையில கிளறி ஒரு டூ டைம்ஸ் கெ கிளறி விட்டேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஒரே லட்சம், அது அதிமுக லட்சம்தான் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
திரும்பவும் இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு அமுக்கி வச்சிடணும். அமுக்கி வச்சுட்டு நாளைக்கும் இதே மாதிரி காய வச்சுட்டு அடுத்த நாள் தான் உருண்டை பிடிக்கணும்.
இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், போதைப் பொருள் புழக்கம்.
முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் சாட்சிகளை கலைத்தால் அவரை கைது.
நாளைக்கும் ஒரு நாள் வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சுட்டு அடுத்த நாள் தான் விளக்கெண்ணெய் தொட்டு உருண்டை பிடிச்சிக்கணும். நல்ல வெயில் இன்றைக்கி, அதனால தான் அப்படி காஞ்சிட்டு. நாள் முடிஞ்சிட்டு இப்போ உருண்டை பிடிச்சி காய வைக்கணும். இது ஃபஸ்ட்டு டே, இதை அப்போ தான் உருண்டை பிடிக்கிறோம். இது கொஞ்சம் இதாக தான் வரும். அடுத்தடுத்து விளக்கெண்ணெய் தொட்டுடணும். விளக்கெண்ணெய் நல்லா கையில் தொ வச்சுக்கிட்டு உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். அப்பயுமே ஒட்டுது தான் கொஞ்சம்.
இந்த உருண்டை காய காய சைஸ் சின்னதாகிடும். டெய்லி காலையில் விளக்கெண்ணெய் தொட்டு பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி காய வைக்கணும் எல்லாத்தையும். உருண்டை பிடிச்சி நல்லா உள்ளுக்குள்ளே தொட்டு பார்க்கணும். ஒரு உருண்டையை உடச்சி பார்க்கணும், எப்படி காஞ்சிருக்கா இல்லையான்னு. நல்லா காஞ்சிருந்தால் எடுத்து அடுக்கி வச்சிட வேண்டியதுதான். இது வந்து அஞ்சாம் நாள் முடிஞ்சிட்டு இன்றைக்கி. நாளை காலைல இந்த உருண்டைங்களை வெயிலில் வச்சு காய வைக்கணும். ஓகே, ஒரு ஃபோட்டோ அப்படி எடுங்க. அதில் இங்கே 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 அவ்வளோதான்.
இப்படிலாம் பண்ணாங்க பேசுறாங்க, நீ தான்டா சொல்லணும்.
இருக்கா?
டேய், நான் அவளை பத்தி பேச வாய் எடுத்தாலே திட்டுறாங்கடா.
இன்றைக்கி சிக்ஸ்த்து டே. இந்த உருண்டை எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள்.
அப்புறம் உனக்கு அம்மா இல்லாம வாயிட்டு வந்து சொல்லி மிரட்டுறாங்க.
இதை பிடிச்ச பிறகு எவ்வளோ சின்னதாக இருக்குதுன்னு பாருங்கள்.
நீ என்ன பண்ண சொல்ற?
அதுக்காக அப்படியே விட்டுருவியாடா? ஆ? இங்க பாரு, அண்ணி பண்ணது தப்புதான்.
விளக்கெண்ணெய் தொட்டு பிடிக்கணும்.
ஆனா அவங்க உன்னை மேரேஜ் பண்ணிக்க தானே அந்த பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் தானே எனக்கு புரியவே இல்லை. இவனை கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் எதுக்கு அதை போய் சொல்லுச்சு?
ஏய், கம்முனுடா.
கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது. இன்னும் காய காய இன்னும் சின்னதாகிடும்.
இங்க பாருடா, அம்மா அண்ணி பணக்காரங்க இல்லைங்கிற கோவத்துல தான் அப்படிலாம் பண்றாங்க.
இதை பாருங்கள், இதெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சு இந்த மாதிரி
உனக்கு கொஞ்சம் கோவம் இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
அப்புறம் என்னடா?
விளக்கெண்ணெய் கையில் தொட்டு ஒவ்வொரு உருண்டையாக நல்லா அமுக்கி அமுக்கி.
இங்க பாரு, கடைசி வரைக்கும் உன் லைஃப்ல.
இன்றைக்கி பத்தாவது நாள். நல்லா வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து உடச்சி பார்க்கணும். இதை உடச்சி காமிக்கிறேன். ரெண்டு கிலோ வெங்காயத்துக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. இது வந்து மொத்தம் இருபத்தோரு பெரிய உருண்டை இருக்குது, ரெண்டே ரெண்டு சின்னது இருக்குது. இதை வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும், காய வைக்கணும். காலையில் எந்திரிச்சு விளக்கெண்ணெய் தொட்டு நல்லா கையில் பிடிச்சி பிடிச்சி அமுக்கி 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 வைக்கணும். எரிக்கிற வெயிலுக்கு ஒரு மூணு நாலு நாளே நல்லா காஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அப்புறம் நல்லா காஞ்ச பிறகு காமிக்கிறேன். துளி கூட ஈரலை, நல்லா காஞ்சிட்டு எல்லாமே நல்லா காஞ்சிட்டு தான் பாருங்க. நல்லா காஞ்சிட்டு கலகலன்னு நல்லா கலகலன்னு காஞ்சிட்டு அவ்வளோதான். எடுத்து அப்படியே பேக் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். வடக வேலை முடிஞ்சிட்டு, வெற்றிகரமாக முடிஞ்சிட்டு, நல்ல விதமாக நல்ல மணம், நல்லா அருமையாக இருக்குது வடகம்.
ரெண்டு ரெண்டு சின்ன உருண்டை, இருபத்தோரு பெரிய உருண்டை. ரெண்டு கிலோவில் ரெண்டு கிலோ வெங்காயத்துக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. ஓகே, வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இந்த வருஷத்துக்கு கறி வடக வேலை முடிஞ்சிட்டு. Okay, thank you. இன்றைக்கி செவன்த் டே. காய வச்ச உருண்டைங்களை லைட்டாக எண்ணெய் தொட்டு அமுக்கி வெயிலில் காய வைக்கணும். நைட்டெல்லாம் இங்கே மழை, ஆனால் டே டயத்தில் வெயில் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நல்லா பிடிச்சிட்டு காமிக்கிறேன். எல்லா உருண்டையும் பிடிச்ச பிறகு காமிக்கிறேன்.